ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ அந்த மூலிகையை பற்றி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மை பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதோட பயன்கள்.
மூலிகை எடுத்துகிட்டு வந்து நாம் நேராக போய் மலைகளில் போய் எடுத்துக்கிட்டு வந்து நாமளே வந்து கையால் அரைக்கிற மையங்க இது பூரா. என்னென்ன மையங்கிறது பூராமே நம்ம வந்து செய்வினைக்கு செய்வினை தீர்க்கிறதுக்கு, தொழில் வசியம் பண்ணுறதுக்கு, கோர்ட்டு பிரச்சனைகள் வசியம் பண்ணுறதுக்கு, பெண் வசியம் பண்ணுறதுக்கு, ஆண் பெண் வசியத்துக்கு, ராஜ வசியத்துக்கு, தெய்வ வசியம், ஒருத்தருக்கு சாமி வரல சாமி வரணும், இந்த மாதிரி மையங்களை வந்து இத்தனாயிரம் மையங்களை அரைத்து இத்தனாயிரம் மூலிகை வச்சுருக்கவன் எந்த வேலையுமே வந்து ஒருத்தருக்கு பதில் சொல்லிவிட்டு கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு ஒரு நூறு தப்பா அவங்கள ஃபோனில் பேசி அவங்க கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லி அவங்கள கொண்டாந்து சேர்த்துணுங்கிற அவசியம் இல்லை. என்கிட்ட சரக்கு இருக்குது, வேலை இருக்குது, யார் வேணாலும் வரலாம். நேரில் நேரில் வந்து உங்கள் வேலைக்கு தீர்வு உண்டு. உங்கள் வேலைக்கு எந்த வேலையாக இருந்தாலும் உங்கள் வேலைக்கு நான் தீர்வு கொடுக்குறேன். ஒரு ஆண் பொண்ணு வசியம் பண்ணோம், பண்ணித்தர முடியும். தகராத தகாத உறவை பிரித்து கொடுக்கணும், பிரித்து கொடுக்க முடியும். ஒரு ஆண் பொண்ணு தகாத உறவில் மதம் மாறி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அவங்கவுங்களுக்கு ஒத்துக்காத, குடும்பத்துக்கு ஒத்துக்காமல் அதுக்கு வழி தெரியாமல் இருந்தால் அதுக்கு வழிகாட்டி நானாக இருக்கேன். நல்லத்துக்கு என்ன தேவையோ அனைத்தும் நான் செய்து கொடுப்பேன். கெட்டது ஒரு ஆளை மரணம் பண்ணணும், ஒரு ஆளை மரணம் பண்ணணும், புதையல் எடுக்கணும், எலுமிச்சம்பழத்தை தூக்கணும், தேங்காய் தூக்கணும், மாங்காய் தூக்கணும்னா என்கிட்ட வராதிங்க. உண்மையாக உடலில் நோவு இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, ஆண் பொண்ணுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அதிகபட்சம் மது சாப்பிட்டு நம்மளை தொந்தரவு பண்ணுறாங்க, இதெல்லாம் நம்மளை நாடி வந்தால் நம்ம கேரண்டியோடு செய்து கொடுக்குறோம். நல்லா ஆகலைன்னா என்னப்பா பண்ணுவ அப்படின்னு கேட்டால், நல்லா ஆகலைன்னா நீ கொடுத்த அமௌண்ட்டில் பாதி அமௌண்ட்டு திருப்பி வாங்கிக்க வந்து, அவ்வளோதான். ஆனால் உடனே ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுமா அப்படின்னா ஆகாது. பன்னெண்டு நாள்லேருந்து இருபத்தி நாலு நாள் டைமு கொடுப்பேன். அந்த டைமிலிருந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள உங்கள் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகும். அதிகபட்சமான செய்வனை யாராவது பண்ணி மந்திரம் பண்ணி வச்சுருந்தாங்களா ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நாள் ஆகும், கொஞ்சம் நாள் எடுத்துக்கும். அன்ன வரைக்கும் நீங்கள் பொறுத்துக்கணும். ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் இந்த மாதிரி டைம் எடுத்துக்கும். ஆனால் கேரண்டியோடு நடக்கும். ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதமாவது கோயிலுக்கு தொடர்ந்து வரணும். மாதம் ஒரு டைம் ஆகுது அவசியம் கோயிலுக்கு தொடர்ந்து வரணும். உட்கார்ந்த இடத்துலையே தீரணும்னா எந்த நோயும் தீராது, எதையுமே நம்ம சாதிக்க முடியாது.